ரீச் தேவைப்படுது. விஜய் அப்படின்ற ஒரு நபரால ஒரு கட்சி பரவலாக அது எல்லாருக்கும் தெரியப்படுது, விஜய் கட்சி அப்படின்றது தெரியப்படுது.
ம்
ஆனால் அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த இடத்துக்கு தேவையான நபர்கள் அப்படின்றவங்க கண்டிப்பாக வேணும்.
ம்
இப்போது நான் சொன்ன ஒரு 2-3 நபர்கள்லாம் வந்து இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வந்து அந்த அறிமுகமான ஒரு நபர்களாக அங்கே செயல்பட முடியும். அப்படின்னும் போது ஏன் இந்த தாமதம்னு கேட்குறேன்.
ம்
இவ்வளவு தாமதம், இன்னமும் காலதாமதம் எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறேன்.
இது காலதாமதமே கிடையாது சார். இவங்க கட்டமைப்பில் இப்போ தான் மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 25 மாவட்ட செயலாளர் போட்டு மாநில பொறுப்பாளர் போட்ட பிறகு இந்த முதலாண்டு கொண்டாட்டமாக ஒரு 26ஆம் தேதி நடக்க போகிற நிகழ்வுக்கு பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து கேட்ஸ் ஓப்பன் எல்லாமே வந்து என்ன சார் தேதி 26 இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க.
தேதி உறுதிப்படுத்தியாச்சா? தேதி உறுதிப்படுத்தியாச்சா?
இடம் மட்டும்தான் இன்னும் உறுதிப்படுத்தாமல் போய் கொண்டிருக்கிறது. அது ஒரு சிக்கல் இருக்குன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் இணைப்பு விழாவுக்கு எல்லாம் வருவதற்கும் கட்சிக்குள்ளே எல்லாம் வருவதற்கும் கிட்டத்தட்ட 5-6 மாதமாக பேசிக்கொண்டு எல்லாருமே யார்கிட்டலாம் பேசியிருக்காங்களோ கட்சியில் எல்லா நபரும் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ம்.
நம்ம தேதி சொன்ன பிறகு இணையலாம் சார்ன்ட்டு அதை நீங்கள் டக்குன்னு இந்த
ஒரே நேரத்தில் இணையிற மாதிரியான ஒரு நிகழ்வாக பார்க்கலாமா அதை?
நிகழ்வாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து இவங்க வந்ததுக்கப்புறம் யாரெல்லாம் தயக்கத்தில் இருக்காங்களோ, யாரெல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிச்சுட்டு போகலாம்னு நினச்ச நபரும் வருவாங்க. எப்படின்னாக்கா இப்போ உங்களுக்கு தேட்டர் திறக்க எத்தனை மணி திறக்குதோ அப்போ தான் உள்ளே வரணுன்ற மாதிரி இருக்குல்ல. கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பேசி டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன பேசி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு நடந்து கடந்து போயிடும் சார். இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சாதாரணமாக இயல்பாக கடந்து போயிடும். ஆனால் ஒரு கட்சி ஒரு ஆண்டு மட்டுமே ஆகக்கூடிய கட்சி, இப்போ தான் மாவட்ட செயலாளர் போட்ட கட்சி இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சி பெற்றிருக்கிறதும் இவ்வளவு பெரிய கட்சிகளை பயமுறுத்தி இருக்கிறது தான் இன்றைக்கி வந்து அரசியலில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக விஜய் அவர்களுடைய செய்தியை இன்றைக்கு திறந்தாக்கா இல்லாமல் கடந்து போகவே முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருக்கும் பொழுது இந்த இம்பேக்ட் இன்னும் ஒரு ஆண்டு காலத்திற்குள்ளே இந்த யங்ஸ்டர்ஸால் வந்து வேறு வடிவம் பெறும் பொழுது நிச்சயமாக யார் தலைமையில் கூட்டணி அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் இப்போ அவங்க கட்சி சார்பாக சொல்கிறாங்க. விஜய் அவருடைய தலைமையில் தான் வந்து ஒரு கூட்டணி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா அந்த எண்ட் ரிசல்ட் இந்த தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்னாடி 2 கோடி வாக்காளர்களை நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிடுவோன்றது மூலமாகவும் இன்னைக்கு வாழ்வா சாவா போராட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு.
இல்லை, நீங்கள் அப்படி ஒன்று சொல்கிறீங்க, அதிமுகவுக்கு இது வாழ்வா சாவா அப்படின்றீங்க. அவங்க ஒரு பெரிய கட்சி, 20% வாக்கு சதவீதம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க.
ம் ம் ம்
சமீபத்தில் நம்மளே கூட பேசணும், லயோலா கருத்து கணிப்பில் வந்து விஜய் அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
ஆனால் இப்போ